எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தடுத்தி கொடுத்துருக்கோம். 014க்கு 014 ABC full winning கொடுத்துருக்கோம். எம்சி guessing குரூப்பில் பார்த்தீங்கன்னா 17வது வின்னிங். ஏன்னா எம்சி guessing குரூப் எப்பயுமே ஒரு மாதம் 5ஆம் தேதி ஆரம்பித்து அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் குரூப் ஓப்பனில் இருக்கும். எம்சி guessing குரூப்பில் பார்த்தீங்கன்னா 17 வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். மாதப்படி பார்த்தீங்கன்னா ஜூலை மந்தில் 16 கொடுத்துருக்கோம். இப்போ வந்து ஆகஸ்ட்டில் ஃபஸ்ட் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். 1ஆம் தேதி டு 5ஆம் தேதிக்குள்ளே வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தா வந்திருக்குங்க. எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 0, பி போர்டில் 1, சி போர்டில் 4 ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்டில் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். வீடியோலையுமே நம்ம இதை கொடுத்துருக்கோம். guessing வீடியோலையுமே ஏ போர்டில் 0, பி போர்டில் 1 நம்ம மார்க் பண்ணியே கொடுத்துருப்போம். 0 1 4 0 1 பேரும் 0 4 பேருமே நம்ம guessing வீடியோவில் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். இப்போ ஓப்பன் போஸ்ட்டாகவும் இதை போட்டிருக்கோம். 3 1க்கு ஓப்பன் போஸ்ட்டாகவும் நம்ம இதை போட்டிருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா 014 914 014 ABC full winning வாங்கி கொடுத்துருக்கோம். எம்சி guessing குரூப் படி 17வது வின்னிங். இப்போ ஆகஸ்ட் மந்தோட முதல் வின்னிங்கை நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோங்க. சூப்பர் வின்னிங். ஒரு 3D வந்து ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். 017 914 எடுத்து கொடுத்துருக்கோம். 014 full winning, ABC full winning வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொடுத்துருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 014 914 011 016 064 714 இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் 01 04 14 கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். தெளிவாகவே சொல்லியிருந்தோம், எப்பயுமே எம்சி guessing குரூப் முடியும் போது, அதாவது 1ஆம் தேதி டு 5ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக ஒரு வின்னிங் வரும். இன்றைக்கி நான் guessing வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதேமாதிரி சொல்லி வச்சு தட்டி தூக்கி எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிக்குங்க. ஏன்னா ஒரு மாதத்துக்கு 15 16 வின்னிங் நம்ம கொடுக்கணும், பிடிச்சிருக்கோம். ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் அவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் இந்த ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட் எம்சி guessing குரூப்பில் தான் நம்ம ஷேர் பண்ணுவோம். ஷேர் பண்ணியிருக்கோம். ரெட்டில் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். 014 014 அப்படியே கொடுத்துருக்கோம். 14 01 04 எல்லாத்தையும் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேங்க. சரிங்களா? இதுலேருந்து 5 ஜோடி தான் நம்ம எடுக்க சொல்கிறோம் ரிப்பீட்டட் நம்பர். அதில் தான் ஃபுல் வின்னிங் வரும். நம்ம 6 மாதமாக சொல்லிட்டு இருக்கிறோம், தட்டி தூக்கி கொடுத்துட்ருக்கோம் அதே மாதிரி. சரிங்களா?
இந்த மாதத்தோடைய 17வது வின்னிங், சரிங்களா? எம்சி guessing படி ஜூலை மந்தோட எம்சி guessing குரூப் படி 17வது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். நேற்று வரைக்கும் 16 வின்னிங் முடிஞ்சுங்க. ஆகஸ்ட் மந்தோடைய முதல் வின்னிங்கை தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இன்னும் 3 நாள் இருக்குது. கண்டிப்பாக இன்னொரு வின்னிங் வரும், பயன்படுத்திக்காங்க. ஏன்னா எப்பயுமே 5ஆம் தேதிக்குள்ளே வரும்னு சொல்லியிருந்தோம், வந்திருக்கு. இன்னொரு வின்னிங் போனஸாகவே வரும். அதை எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட சொல்கிறது அதான். இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டில் இப்படி ஒரு 5 ஜோடி டெய்லியும் எடுங்க, சரிங்களா? அது எப்படி எடுக்கணுன்றதை நம்ம போடுறோம். நீங்கள் டெய்லியும் அதை வாட்ச் பண்ணிட்டு வந்தாவே உங்களுக்கு தெரியுங்க. அடுத்த நாள் நீங்கள் அதை அப்படியே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி கண்டபடி கண்டிப்பாக எடுப்பீங்க, சரிங்களா? ஃபாலோ பண்ணால் தான் தெரியும். நம்ம சொல்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டால் தான் உங்களுக்கு அது முடியுங்க. அதை தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எம்சி guessing குரூப் பற்றி இப்போ சொல்லாங்க. எல்லா மாதமும் எல்லா மாதமும் பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப் பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் தேதி ஓப்பன் ஆகுங்க. அடுத்த மாதம் 4ஆம் தேதி க்ளோஸ் ஆகும். ஜூலை மந்த் குரூப் முடிய போதுங்க. ஆகஸ்ட்டுக்கு இப்போ ஓப்பன் பண்ணுவோம், சரிங்களா? 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணுவோம். இன்னும் 2 நாள் தான் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அதையும் பயன்படுத்திக்கோங்க. பழைய குரூப்பில் வரும்ன்ட்டு நீங்கள் வெயிட் பண்ண வேணாம். இந்த குரூப்பை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம வீடியோ guessing வீடியோ போட்டது பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு ஏ போர்டில் 0, பி போர்டில் 1, சி போர்டில் 4 மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். 0 1 மேலே மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆல் போர்ட்லேயும் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு mass winning single board 2D எல்லாத்துலேயும் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D number பார்த்தீங்க அப்படின்னா 0 14 பாருங்கள், க்ரீனில் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு 0 14 6 0 14ன்னு கொடுத்துருந்தோம், எடுத்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 0 64 மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து தான் நம்ம வீடியோ எடுப்போம். ஸ்க்ரீன்ஷாட் நம்பரும் இதையும் கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது என்ன சொல்கிறேன்னா, நம்ம வீடியோ போட்டோம்னா ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டில் நீங்கள் மேட்ச் பண்ணி 5 பேர் எடுக்க முடியும். அப்படி எடுத்துகிட்டு மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுத்துக்கிற கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டி தூக்குன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதை தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நல்லா வந்திருக்கு. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். ஸோ நான் மீண்டும் மீண்டும் அதான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதுவும் எதிர்பார்க்கறது இல்லைங்க. ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம், சரிங்களா? நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான், நீங்களும் ஃப்ரீயாக பண்ணுறதா. ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். மீண்டும் மீண்டும் என்னுடைய வேண்டுகோளை தாங்க, என்னுடைய ரெக்வஸ்ட் தான். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஃபஸ்ட்டு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள். எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம என்ன ரெகுலராகவும் ஹார்ட் ஒர்க் பண்ணி சீக்கிரமாக வீடியோ எடுத்து கொடுக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்தப்புறமே எடுத்து கொடுத்த கெஸ்ஸிங்க. அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 மினிமம் வின்னிங் நம்ம கொடுக்குறோம். டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம். அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோ போட்டால் அதை பண்ணுங்கள்.
அது இல்லைனா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் மிஸ் நம்பர் guessing கும் மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, எம்சி guessing குரூப் எல்லா மாதமும் 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். ஜூலை மந்த் குரூப் இன்னும் 2 டேஸில் க்ளோஸ் ஆயிருங்க. புது இதில் தான் வரும், பயன்படுத்திக்கோங்க அதை பார்த்து எல்லோரும், சரிங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதில் எடுத்து கொடுத்த guessing, மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுத்த guessing ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா 011 கொடுத்துருப்போம், 004 கொடுத்துருப்போம், 714 கொடுத்துருப்போம், மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் 04 கொடுத்துருப்போம். கீழே பார்த்தீங்கன்னா 914, 016 பக்கத்து பக்கத்துலேயே கொடுத்துருப்போம் விடுபட்ட நம்பரில். ஏன்னா இதை தான் நம்ம அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்குது, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கிறதா நம்ம இங்கே எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இதை தான் மேட்ச் பண்ண சொல்கிறேன், சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் உங்களுடைய வேலை 5 பேர் எடுக்கிறீங்க, இந்த கெஸ்ஸிங்கும் அந்த 5 பேரையும் மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. இதை தாங்க சொல்கிறோம், இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி கொடுங்க. நம்ம சொல்கிற இதை எப்படி ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த மாதிரி என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க, சரிங்களா? இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் உங்களுக்கு நம்பர் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் ஓவராலாக சொல்லியிருப்பேன். ஏ போலில் 0, பி போலில் 1, சி போலில் 4, சிங்கிள் போலில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D numbers பார்த்தீங்கன்னா 0 14, 914, 0 16, 0 1 1, 0 64, 714, 914 இந்த மாதிரி நம்பர்லாம் கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோடைய 17வது வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 0 1 0 4 0 1 4 கொடுத்துருக்கோம். 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் தட்டி கொடுத்துருக்கோம். 0 14, 914, 0 16 கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறதா தான் என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள். நாங்கள் இன்னும் மோட்டிவேட் ஆகி இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்து கொடுப்போம், நம்பர் கம்மி பண்ணி எடுத்து கொடுப்போம், சரிங்களா? அதுக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நன்றி, thank you.